கன்னி தமிழ் எடுத்து கவிதை சமுடத்தினை மகிழ வைத்த ஏந்தலகே இப்பேற்ப இடத்துக்கு வந்தனால் இந்த இடம் பெருமிட வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக தவம் செய்யணும்னா ஒரு ஆள் போதும், தமிழ் பேசணும்னா அது ரொம்ப முக்கியம்.
ரெண்டு பேர் வேணும்.
தவம் செய்யணும்னா ஒரு ஆள் தவம் செஞ்சிடலாம், தமிழ் பேசணும்னா ரெண்டு பேர் வேணும்.
ஒரு ஆள் போதும், ரெண்டு பேர் வேணும். ஒரு ஆளும் பேசலாம் தமிழை, அதுக்கு பேர் சொற்பொழிவுன்னு சொல்லிடுவாங்க.
ஆமா,
ஒரு தர்க்க சபையில தமிழை கலந்து பேசணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு பேர் தேவை.
தர்க்கம் நீங்க கேட்க நான் பதில் சொல்லணும், நான் கேட்க நீங்க பதில் சொல்லணும். அதான் நாடகத்துடைய தன்மை.
ஆமா ஆமா
உன்னை வச்சுக்கலாம்னு நான் சொன்னேனே, உங்களுக்கு கோபம் அதிகமாக வந்துச்சே, உன்னை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அழகான அர்த்தத்தை இப்போ நான் சொல்ல போறேன், நீங்க கேட்கணும்.
ஆமா. ம்
ஒன்றும் இல்லை, பெட்டி வாசிக்கிறாரே, அவர் பேர் என்ன?
சரி சொல்லுங்க, அப்போ கேட்டுக்கிறோம். ம் ராஜசேகர்.
அவருக்கு கல்யாணம்.
ம்
ஆ, எத்தனை வாட்டியா? அட கதைக்குப்பா, ஒன்றரை ஏக்கரில் ஒரு நிலத்தை வாங்கி. சரி, இப்போ ராஜசேகருக்கு கல்யாணம். கல்யாணம்னா என்ன அடிப்பாங்க?
பத்திரிக்கை அடிப்பாங்க, சொந்த பந்தத்துக்கெல்லாம் கொடுப்பாங்க, திருமண விழாவுக்கு அழைப்பு கொடுப்பாங்க.
பத் பத்திரிக்கை அடிச்சாச்சு. நீங்க வள்ளி, உங்க வீட்டுக்கு ராஜசேகர் வர்றாரு.
சரி. ம் ம்
வந்து அம்மா வள்ளி பொண்ண வெளியில வா அப்படின்னு கூப்பிடுறாரு. நீங்க வெளியில வர்றீங்க.
சரி.
என்னன்னு நீங்க கேட்குறீங்க.
ம் ம்
எனக்கு கல்யாணம் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார்.
சரி சரி.
அப்ப தாம்பாளத்தட்டில் ஒரு பத்திரிக்கை வச்சு உங்கள்கிட்ட கொடுப்பாரு, நீங்க வாங்கிக்குவீங்க, அப்படி தானே?
ம் ஆமாம் ஆமாம்.
என்ன கொடுத்தாரு?
பத்திரிக்கை கொடுத்தாரு,
எதுக்கு கொடுத்தாரு?
கல்யாணத்துக்காக கொடுத்தாரு.
எத்தனை கொடுத்தாரு?
ஒன்று கொடுத்தாரு, வாங்கினேன்.
வாங்குனீங்களா? என்ன பண்ணீங்க? அதை
அதை வீட்டுக்குள்ளே கொண்டு பத்திரமா எடுத்து வைப்பேன்.
ஏன் பத்திரமா வச்சுக்கிட்டீங்க?
கல்யாணம் எப்போ நடக்குதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
அப்ப அவர் கொடுத்தது ஒண்ணுதானே, பத்திரமா வச்சுக்கிட்டீங்களா?
ஆமாம், வச்சுக்கிட்டேன்.
ஒன்ன வச்சுக்கலாமா?
வச்சு இருங்க. நீங்கள் முதல்ல அப்படி நீங்கள் சொல்லவே இல்லை. உன்னை வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் வேற மாதிரி சொன்னீங்க. ஏன்னா அதனால தான் நான் அப்படி சொன்னேன், கோவப்பட்டேன்.
ஒன்ன ஒன்ன வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம்.
ஒன்றுன்னா ஒன்றை அப்படி சொல்றீங்களா?
ஆ, அவர் அவர் ஒன்றையும் வச்சுக்கிட்டாரு, ஒன் ஒன்றையும் வச்சுக்குவாரு, ஒன்னையும் வச்சு ஒன்னையும் வச்சுக்குவாரு.
உன்னையே வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் என்னையே சொல்றீங்களா? ஒன்றுன்னு எங்க ஏங்க ஐயோ,
அது அவர் இஷ்டம். என்னையா வீட்டுக்காரர், நீங்க ஒன்றையும் வச்சுக்கலாம், ஒன்னையும் வச்சுக்கலாம். ஆமா, அதனால அதெல்லாம் நாங்க கட் பண்ணி விட்டுருவோம்ல காலையில.
நீங்க ஒன்றை வச்சுக்கலாம் அப்படிங்கிறது கல்யாண பத்திரிக்கை, மங்களகரமான பத்திரிக்கை அடிச்சா அதை வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சொன்னீங்க.
ஆமா,
நான் சொன்னதும் தவறா சொல்ல, ஒன்றை வச்சுக்க கூடாதுன்னு சொன்னதுக்கும் காரணம் இருக்கு.
ம்,
ஏன் அப்படின்னா சுப காரியங்களுக்கு மட்டும் பத்திரிக்கை அடிக்கிறது கிடையாது.
சரி,
வீட்டில் அமங்கலமா ஒரு இறப்பு நேர்ந்துருச்சு நேர்ந்துருச்சு அப்படின்னா அதுக்கு எட்டாவது நாள் காரியத்துக்கு பத்திரிக்கை அடிப்பாங்க இல்லையா?
ஆமா ஆமா
வெள்ளத்தாள்ல கருப்பு மையில பத்திரிக்கை அடிப்பாங்க.
ஆமா, ம், வாங்குவேன்.
பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. கொடுத்தோன்னு நீங்க வாங்குவீங்கல்ல, வாங்கி படிச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
அதை கிழிச்சு எரிஞ்சிருவேன்.
ஏன் கிழிச்சு எறிறீங்க?
அது அபங்கலமான பத்திரிக்கை வீட்டுக்குள்ள வைக்க கூடாதுங்கிறதுக்காக அதை கிழிச்சு எடுத்துடணும்.
கொடுத்தது எத்தனை பத்திரிக்கை வச்சுக்கிட்டீங்களா?
ஒண்ணுதான் வச்சுக்கல, வச்சுக்கல, கிழிச்சு போட்டேன்.
வச்சுக்கல இல்ல, என்ன பண்ணீங்க? அதை வச்சுக்கலாமா வீட்டில்?
வச்சுக்கூடாது.
அதைத்தான் உன்னை வச்சுக்க கூடாதுன்னா இந்த மாதிரி காரியத்துக்கு கொடுத்த பத்திரிக்கையை வீட்டுக்குள்ள வச்சுக்க கூடாது அப்படின்னு உன்னை வச்சுக்க கூடாதுன்னு நான் சொன்னேன்.
இந்தா இந்தா இந்தா. ஓஹோ, அப்படி சொல்லுங்க. அப்ப இங்க சாமார் நான் உன்னை வச்சுக்கலாம்னா வச்சுக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுங்க.
ஆ ஆ
இப்ப நான் கேட்கிறேன், இதிகாசம் அப்படின்னா எத்தனை சொல்லுவோம்?
இரண்டு.
வேதங்கள் அப்படின்னா எத்தனை சொல்லுவோம்?
நான்கு, பதினெட்டு, அறுபத்தி நான்கு,
புராணம்னா, கலைகள்னா, தர்மம்னா முப்பத்தி ரெண்டு இல்லையா?
முப்பத்தி ரெண்டு.
அப்ப இதிகாசம் ரெண்டுன்னு சொன்னீங்கல்ல, என்னென்ன?
ஆமா, ராமாயணம் மகாபாரதம்.
ராமாயணத்தை எழுதியது யார்?
எந்த மொழியில?
தமிழ்ல.
தமிழ்ல. ராமாயணத்தை கம்பராகப்பட்டவர் கொடுத்தார் நமக்கு.
முதல்ல ஒட்டக்கூத்தர் கொடுத்தாரு, அடுத்து கம்பர் கொடுத்தார் ராமாயணம்.
ஒட்ட கொடுத்தாரு, அதுக்கப்புறம் தமிழாக்கம் செய்து நமக்கு.
மகாபாரத்தை
அது எந்த மொழியில? ஏன்னா அதுவும் ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டது, அதனால கேட்கிறேன்.
வியாசர் சொல்ல
விநாயகப் பெருமான் எழுதினார் சமஸ்கிருத மொழியில, அது ஸ்ரீவில்லிபுத்தரா நமக்கு தமிழாக்கம் பண்ணி கொடுத்தார்.
தமிழ்ல, ஆமா, வில்லிபுத்தூரார் கொடுத்தார்.
ஆமா, ம்,
இந்த மகாபாரதம்னா மிகப்பெரிய ஒரு காவியம். மற்றதெல்லாம் புராணம் சொல்லுவோம்.
நிச்சயம்
ஆனா அந்த ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் காவியம்னு சொல்லுவோம் இல்லையா?
காவியம்னு சொல்லுவோம்.
அந்த மகாபாரதத்துல பாண்டவர்கள் அப்படின்னா எத்தனை பேருமா?
அஞ்சு பேர்:
யார் யாரு?
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
இந்த அஞ்சு பேர் யாருக்கு புள்ள?
பாண்டுடைய பிள்ளைங்க.
நல்லா கவனமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நாடகத்தை நல்லா பார்த்துக்கணும்.
ம்,
அஞ்சு பேரும் பாண்டுடைய பிள்ளைங்க.
பிள்ளைங்க. ம்,
பாண்டு தான் கட்டின மனைவியை தொட்டா என்ன வெடிக்கணும்னு சாபம் வாங்கினாரு.
தலை வெடிச்சு சாகணும் அப்படிங்கிறது கிந்தமா முனிவர் கொடுத்த சாபம்.
என்ன வெடிச்சு
தலை வெடிச்சு சாகணுங்கிறது சாபம்.
கொடுத்தது யாரு?
கிந்தமா முனிவராகப்பட்டவர் பாண்டு மன்னனுக்கு
யாருக்கு? அப்ப பொண்டாட்டி கூட சேர்ந்தா வெடிச்சிருந்தானே, அப்புறம் எப்படி புள்ள பார்த்தாரு?
தலை வெடிச்சிரும். ஆமா, பாண்டவனுடைய பிள்ளைகன்னா பாண்டுவுக்கு பிறந்தவங்க கிடையாது.
சரி,
ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்களுக்கு பிறந்தவர்.
அது எப்படி? அது
அதே குந்தி தேவி கிட்ட மந்திரம் இருந்தது. துர்வாச முனிவராகப்பட்டவர் அஞ்சு மந்திரத்தை கொடுக்கிறார். அஞ்சு மந்திரத்தை பயன்படுத்தி தான் குழந்தையை பெத்துக்கிட்டாங்க. ஆர்
இந்த கதை கொஞ்சம் இந்த கதை கொஞ்சம் விளக்க வேணும். துர்வாசருக்கு பணிவிடை யார் செஞ்சா?
குந்தி தேவி
அவர் என்ன கொடுத்தாரு?
அஞ்சு மந்திரத்தை கொடுக்குறாரு.
எதுக்கு கொடுத்தாரு?
ஏன்னா பிற்காலத்துல உனக்கு உதவுமா, இதை சொல்லி மந்திரத்தை சொன்னா குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு.
ஆ, எத்தனை கொடுத்தாரு? அஞ்சு.
அஞ்சு மந்திரம் கொடுத்தாரு.
அஞ்சுல இவ கல்யாணத்துக்கு ஏதாவது பயன்படுத்தினால
ஆமா, பயன்படுத்திட்டாங்களே நம்ம.
எத்தனை படுத்தின?
ஒரு ம ஒரு மந்திரத்தை பயன்படுத்தினாங்களா இல்லையா?
யார நினைச்சு சொன்ன?
சூரிய பகவானை நினைச்சு சொன்னாங்க, வந்தாரு, குழந்தைய கொடுத்தாரா இல்லையா?
வந்தானா சூரியன்? என்ன கொடுத்தேன்? எந்த பிள்ளைய கொடுத்த?
அதுதான் கர்ணன் என்று சொல்லக்கூடிய குழந்தைய கொடுக்கலையா?
வச்சுக்கிட்டாளா?
இல்லையே, ஒரு பெட்டகத்துல வச்சு பேழையோட ஆத்தோட அனுப்பிட்டாங்களா அந்த அம்மா?
என்ன பண்ண? விட்டாச்சு, அங்க போயிட்டான்.
ஆமா, ம், ஆமா ஆமா,
அப்ப அவ சின்ன பிள்ளை, கல்யாணம் ஆகல. எத்தனை மந்திரம் கொடுத்தாரு துர்வாசரு?
அஞ்சு மந்திரம் கொடுத்தாரு.
எத்தனை இருக்கு?
ஒன்று போயிருச்சுன்னா மிச்சம் நாலு இருக்கும்.
நாலு இருக்குல்ல.
ஆமா, அஞ்சு பேரு
பாண்டவர்கள் எத்தனை பேர் சொன்ன? நாலுல அஞ்சு போகுமா?
போகாது.
அப்புறம் எப்படி நாலு மந்திரத்துல அஞ்சு புள்ள பிறந்துச்சு? ஒண்ணு போயிருச்சு, மிச்சம் இருக்கிறது நாலு.
சரி,
நாலுல எப்படி அஞ்சு பிறக்கும்? அஞ்சுல நாலு பிறக்கும்.
ஆறுல அஞ்சு பிறக்கும். அது எந்த கணக்குலம்மா நாலுல அஞ்சு பிறந்துச்சுன்னு கதை சொல்றேன், நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், கேளுங்க.
சரி, இப்ப நான் கேட்கிறேன், ராமாயணம் இருக்கு, அது ஒரு இதிகாசம் தான், மிகப்பெரிய காவியம் தான்.
ஆமா சரி.
இந்த ராமாயணத்துடைய கதாநாயகன்னா யார சொல்லுவோம்?
கதாநாயகன் தான் ராமன் தான்.
ராமன்.
ராமன்.
ராமாயணத்துடைய தலைவன் யாருன்னா தசரதன்.
தசரதன். ஆமா.
தசரதனுக்கு எத்தனை மனைவிகள்?
மூன்று மனைவி.
மூன்று மனைவி.
ஆமா.
யார் யாரு?
கோசலை, கைகேயி, சுமத்தரை.
சுமத்தரையா சுபத்திரையா?
சூப்பா இல்ல சுமா, சுமத்தரை.
ஆஹ் சுபத்திரைன்னா அது மகாபாரத கதையா போயிரும். ஆஹ் வாங்கடி வாங்க, ஆ கொண்டு விடு.
நாங்க நாங்க சுமத்தரைன்னு சொல்லுவோமா?
சுமத்திரை மூன்று மனைவிகள் இருக்காங்கல்ல, இந்த மூன்று மனைவிகளுக்கு பிறந்த பிள்ளைகள் யாரு?
ஆமா. மொத்தம் நாலு பேரு.
யாராரு?
ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருக்கணன்.
ஆ பரவாயில்லையே, ரொம்ப பேர் ராமன் லட்சுமணன் பரதன் சத்ருகன்பாக வரிசைப்படுத்தி யாரும் சொல்றதே கிடையாது, அந்த இடத்துல மாட்டிக்குவாங்க. பரவாயில்ல, நீங்க கொஞ்சம் சுதாரிப்பா. ராமன் பரதன், ஏன்னா ராமனுக்கு அடுத்து பிறந்தது பரதன் தான், லட்சுமணன் சத்ருகன் தான் ரெட்டை குழந்தைகளை பிறந்தது.
ஆமா, பரதன் தான். ஆமா.
இப்ப ராமன் பரதன் லட்சுமணன் சத்ருகன் நாலு பிள்ளையா?
ம் ம் மூணு பேரு, நாலு பேரு.
அம்மா எத்தனை பேரு? பிள்ளை எத்தனை பேரு? எப்படி மூணு மனைவிக்கு நாலு பிள்ளை வரும்? ஆ நாலுல மூணு போகலாம், அது நியாயமான விஷயம். மூணுல எப்படி நாலு வரும்?
உன் வாத்தியார் உனக்கு நுணுக்கம் நல்லா சொல்லி கொடுத்துருக்காரு, உடைக்கணும்.
ஆ
உன் அறிவு திறமையினால நீ உட, என்னுடைய அறிவு திறமையினால நான் உடைக்கிறேன்.
ம்
ஒரு விஷயத்தை பேசுறது கேள்வி எப்படி வேணாலும் கேட்கலாம், அதைத்தான்.
அதுக்கு பதில் சொல்றது ரொம்ப கவனமா சொல்லணும்.
ஆமா, இதாம ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துச்சு. சொல்லுவேன், ரொம்ப ஆட்டம் போட்டு முடிச்சுக்க காசி, தலைகால் தெரியாம ஆடக்கூடாது சொல்றானா? என்ன சொல்றாங்க? தலைகால் புரியாம ஐயா பழமொழி உண்டா?
ஆமா சொல்லுவாங்கல்ல
என்ன தலைகால் புரியாம ஆடுறேன் அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? துவாரையில கண்ணன் படுத்திருக்காரு, துரியோதனன் போறேன், போய் தலைமாட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டேன். அடுத்து அர்ஜுனன் போனேன், கால் பாதத்துல உட்காந்துருந்தேன். கண்ணை முழிச்சு பார்த்தா அர்ஜுனன் தான் கண்ணுக்கு தெரிஞ்சு. என்ன அர்ஜுனன் நல்லா இருக்கியா, என்ன விளையாட வந்த அப்படின்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். வந்துச்சு கோவம் துரியோதனனுக்கு. ஐயா முதல்ல வந்தது நானு, அதுக்கப்புறம் வந்தது இவன், என்ன வானு கூட கேட்காம வந்து அவனை கேட்டுக்கிட்டு இருக்கேன். யாரா நீ? துரியோதனா, நீ எங்கடா இருந்த? உன் தலைமாட்டில் நான் கவனிக்கலப்பா அப்படின்னா கண்ணு. சரி, என்ன வேலை வந்த? இந்த மகாபாரத யுத்தத்திலே உம்முடைய படைபலம் அத்தனையும் நமக்கு வேண்டும், தந்தேன்ட்டார். வாங்கிட்டு போயிட்டான். அர்ஜுனா நீ என்ன வேலை வந்த? எல்லாத்தையும் கொடுத்துட்ட, நான் என்ன இருக்க போறேன் உன்ட்ட? நீ மட்டும் என் கூட இருந்தா போதும்டான்னு. அதனாலதான் தலகால் தெரியாம அன்னைக்கு துரியோதனை கேட்க வேண்டிய கேட்கக்கூடாதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டான் இல்லையா? அப்படின்னு கதை இருக்கிறதுமா, அதனால சொல்ல போறேன். ஏன்னா அஞ்சு நான் நாலுல அஞ்சு வருமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டா மூணுல நாலு வருமா அப்படின்னு கதை.
அப்படின்னு நீங்க கேட்டீங்க.
இப்ப பதில நீ சொல்றியா இல்ல நான் சொல்லட்டுமா?
யார் வேணாலும் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
சொல்லு பாப்போம்.
உங்க கூட பிடிச்ச விஷயம் தான், நான் தான் முதல்ல கேட்டேன், நீ பதில சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிற ஆள் நீங்க கிடையாது.
அதை அதை அறியாம பேசுறது, யார் வேணாலும் பதில் சொல்லலாம்.
ஆமா, அது நிச்சயம்தான். ஏன்னா பாண்டவர்கள் அஞ்சு பேர்னு சொன்னாங்க, தர்மன், பீமன், அர்ஜுன், நகுலன், சகாதேவன். துர்வாச முனிவர் கொடுத்தது அஞ்சு மந்திரம். ஒரு மந்திரத்தை ஏற்கனவே அந்த அம்மா பயன்படுத்திட்டாங்க, மிச்சம் இருந்தது நாலு மந்திரம். அவ பாண்டு மன்னனுக்கு ஏற்கனவே சாபம் கிடைச்சிருச்சு. கிந்தமா முனிவர் கொடுத்த சாபம், மனைவி எப்ப தொடணும்னு நினைச்சாலே தலைவெடிச்சு செத்து போயிருவாடா அப்படின்னு சாபத்தை கொடுத்தார். அப்பதான் குந்தி தேவி அந்த அம்மா போய் பாண்டு மன்னன் என்ன கேக்குறாங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்காது, எங்களை தொட முடியாது நீங்க, அதனால என்கிட்ட ஏற்கனவே துர்வாச முனிவர் கொடுத்த மந்திரம் இருக்கு, அந்த மந்திரத்தை பயன்படுத்தினா நான் குழந்தை பெத்துக்கலாம், அதுக்கு உங்களுடைய அனுமதி வேணும்னு கேட்கிறேன். அப்ப பாண்டவன் என்ன நினைச்சாரு, நம்மளால கூடியும் பிள்ளைய பெற முடியாது, அப்ப இதுதான் ஒரே வழி அப்படின்னு அனுமதி கொடுக்குறார். அப்ப குந்தி தேவி என்ன பண்றாங்க, இருந்த நாலு மந்திரத்துல ஒரு மந்திரத்தை முதல்ல பயன்படுத்துறாங்க. யாரை நினைச்சு? யமனை நினைச்சு பயன்படுத்துறாங்க. அதுக்கு பிறந்தவன் தான் தர்மனாகப்பட்டவன். இரண்டாவது மந்திரத்தை வாயு பகவானை நினைச்சு சொன்னாங்க, அதுலதான் பீமனாகப்பட்டவன் பிறந்தார். மூன்றாவது மந்திரமான மந்திரத்தை இந்திரனை நினைச்சு சொன்னாங்க, அதுலதான் அர்ஜுனனாகப்பட்டவர் பிறந்தார். அப்பதான் குந்தி தேவி என்ன நினைச்சா, ஆகா நம்ம புருஷனுக்கு ரெண்டு கொண்டாட்டியாச்சே, மூத்த மனைவி நம்ம இருக்கோம், ரெண்டாவது ஒருத்தி இருக்கிற, நம்ம மட்டும் குழந்தை பெத்து அவன் குழந்தை பெக்கலன்னா நாடு நகரம் அவளை என்ன வேஷம், மூத்தவ குழந்தை பெத்துட்டா இவ குழந்தை பெக்கல, அப்ப இவ மலடி, இவ குழந்தை வைக்க தன்மை இல்லாதவ அப்படின்னு அவளை யாரும் தவறா பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மந்திரத்தை அவளுக்கு சொல்லி கொடுக்குறான். இந்தா இந்த ஒரு மந்திரத்தை வச்சு நீயும் குழந்தை பெத்துக்க அப்படின்னு கொடுக்குறான். அப்பதான் அவ மாத்திரு தேவி என்ன பண்றா, இருந்த நாலு மந்திரத்துல மூணு மந்திரத்தை சொல்லி நீ மூணு புள்ளைய பெத்துவிட்ட, என்கிட்ட ஒரு மந்திரத்தை மட்டும் நீ கொடுக்குறியாடி அப்படின்னு அவ என்ன பண்றா, ஒரு மந்திரத்தை அஸ்வினி தேவர்கள்ன்ற இரட்டையரை நினைச்சு விட்டா.
ம் வர்றா
ரெண்டு பேரும் நினைச்சோனே ஒரு மந்திரத்துல ரெண்டு பேரும் நினைச்சோன்னே ரெண்டு பேர் வந்தா, ரெண்டு பேர் வந்து ரெட்டை குழந்தைய கொடுத்தேன். அவன் தான் நகுலனு சகாதேவன். இப்ப புரியுதா நாலுல எப்படி அஞ்சு வந்துச்சுன்னு? ஒரு மந்திரத்தை ரெண்டு பேரை நினைச்சு சொன்னனால ரெண்டு பேர் வந்தா ரெட்டை புள்ளைய கொடுத்துட்டு போனேன்.
அப்படின்னா ஒரு மந்திரத்தை சொல்லி யாரை நினைச்சா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வந்தாங்களா?
அஸ்வினி தேவர்களை நினைச்சா, அஸ்வினி தேவர்களை வந்தாங்க.
அங்கதான் விஷயம் இருக்கு.
என்ன?
மந்திரத்தை மாத்திரி சொன்னா அஸ்வினி தேவர் வந்தாரு, வந்தாருன்னா ஒருமை, வந்தார்கள் என்றால் ஆமா.
ம் ம் ஆமா, வந்தார்கள்னா பன்மை.
அப்படி ரெண்டு பேரும் வந்து ரெண்டு குழந்தை கொடுத்தாங்க. ஏன்னா அது கதையுடைய சூட்சுமமான விஷயம் அது. அதனாலவே பாண்டவர்கள் அஞ்சு பேர் பிறப்பதற்கு காரணம் அந்த மந்திரம். அதனால உணர்த்தினான். அங்கநாடு வறண்டு விட்டது செய்தி கேள்விப்பட்டு கலைக்குழு வரவழைக்கப்பட்டான். அப்பதான் நினைக்கிறேன் தசரதன் நமக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லையே வரவழைக்கணும்னு சொல்லி கலைக்கோட்டு முனிவனை வரவழைத்தான். நடத்தப்பட்டது யாகம் அமீர்பாகம் வந்தது. மூணு பாத்திரத்துல அமீர்பாகத்தை எடுத்து தசரதன் கையில கொடுத்து கொடாம மனைவிக்கிட்டேன்னு அந்த முதல் அமிர்தத்தை எடுத்து கொடுத்த தசரதன் கோசலை கிட்ட ராமன் பிறந்தான். அடுத்து கைகை கிட்ட பரதன் பிறந்தான். அடுத்து சுமத்திர கிட்ட லட்சுமணன் பிறந்தான். மூணு குழந்தை பிறந்துருச்சு. அவன் இடத்துல யாகத்துல மிச்ச அமீர் பாகம் கொஞ்சம் இருக்கு. அப்பத்தான் கலைக்கோட்டு முனிவன் சொல்றேன், இந்த அமீர் பாகத்தை பூமியில போட்டா பாவம் வந்து சேரும். மிச்சம் இருக்கிற அந்த அமீர் பாகத்தை உன் மூன்று மனைவியான யாராவது ஒருட்ட கொடு, இன்னொரு குழந்தை பிறக்கும்னு கலைக்கோட்டு முனிவன் சொல்ல தசரதன் அந்த அமிர்தத்தை கையில வாங்கி மூணு பேர்த்தையும் பார்க்கிறேன். கைகை கொடுப்போமா இல்ல கோசலி கொடுப்போமா அப்படி நினைக்கிற பொழுது என் கூட அதிக நாள் அன்போடு இருந்தவ சுமத்திர, அந்த சுமத்திர கிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்லி மிச்சம் இருந்த அமீர் பாகத்தை சுமத்திர இடத்திலே கொடுக்க அவள் மீண்டும் ஒரு குழந்தையை பெத்தெடுத்தாள். இதுதான் மூணு மனைவிக்கு நாலு புள்ள பிறந்த காரணம். இதுவும் சூட்சமமான கணக்கு. இப்ப எனக்கு இங்க ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
என்ன சந்தேகம்?
எத்தனை பேர் பாண்டவர்கள்?
பாண்டவர்கள் அஞ்சு பேரு.
தர்மன் எதில் சிறந்தவன்?
தர்மத்துல சிறந்தவன், பலத்துல சிறந்தவன், வில்லுல சிறந்தவன், எப்பேற்பட்ட அடக்க முடியாத குதிரையாலும் அடக்கக்கூடிய திறமை படைத்தவன்.
பீமன் எதில் சிறந்தவன்? அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
சகாதேவன் சாஸ்திரங்களை சிறந்தவன் சிறந்தவன்.
சாஸ்திரத்துல யார்கிட்ட படிச்சுக்கிட்டேன்?
யாருக்கிட்டையும் படிக்கலையே,
அப்புறம் படிக்காம எப்படி வரும்?
எல்லாம் கேள்வியாங்க.
இதுக்கே அதைத்தான் அதைத்தான் சொல்றேன்.
படிக்கலானா சாஸ்திரங்களை சிறந்தவன் சகாதேவன்.
ஒண்ணு படிச்சா வரணும்.
ஆமா,
அது எப்படி படிக்காம அவனுக்கு எப்படி சாஸ்திரம் தெரியும்? ஒன்னும் படிக்கணும்.
இல்ல யாருக்கிட்ட போய் படிச்சாங்கிற விஷயம் இல்லையே.
அப்புறம் எப்படி கத்துக்கிட்டான்?
சரி, இப்ப சாஸ்திரங்களை சிறந்தவன் சகாதேவன் நம்ம சொல்றோம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
சரி, ஆ
அப்பேற்பட்ட சகாதேவனே இனிமே சாஸ்திர ஏடுகளையே நான் தொடமாட்டேன் அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனானே, எதுக்கு போனேன்?
முதல்ல சாஸ்திரத்தை எப்படி கத்துக்கிட்டான்னு நீ சொல்லு. நான் தூக்கி போட்டேன் எதுக்காகன்னு நான் சொல்றேன்.
பாண்டு மண்ணே சாக போறேன். சாகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்றான்? அஞ்சு பேரையும் கூப்பிட்டு, பாண்டவர்கள் அஞ்சு பேரையும் கூப்பிட்டு, ஆமா, அப்ப என்ன பண்றான்?
தடை இல்லாம வந்துகிட்டே இருக்கணும்.
கூப்பிட்டு சொல்றான், எப்பா என்னைக்காவது ஒரு நாள் என்னுடைய இறப்பு உறுதி, நான் என்னைக்காவது ஒரு நாள் செத்து போயிருவேன். ஒருவேளை நான் இறந்துட்டேன் அப்படின்னா என்னை எரிக்கவும் கூடாது புதைக்கவும் கூடாது, நீங்க அஞ்சு பேரும் என்னுடைய உடலை பிச்சு சாப்பிட்டுருங்கன்றார். யாரு? பாண்டு மண்ணே சொல்றார். அஞ்சு பேரை கூப்பிட்டு சொன்னது போலவே மாத்திரை தேவியை தொடராம்னு போறாரு. தலை வெடிச்சு செத்து போயிட்டாரு பாண்டு மண்ணே. அப்ப என்ன பண்றாரு? அஞ்சு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க? ஏற்கனவே அப்பா சொல்லிட்டாரு, இறந்துட்டேன்னா எரிக்க கூடாது புதைக்க கூடாது பிச்சு சாப்பிட சொன்னாரு. அப்ப அப்பாவுடைய உடலை பிச்சு சாப்பிட்டுருவோம்னு முயற்சி பண்றாங்க. அப்பதான் கிருஷ்ண பரமாத்மா வந்து என்ன சொல்றாரு, கண்ணே வந்து ஏண்டா உங்க அப்பா ஏதோ சாகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு செத்து போயிட்டாரு. ஒரு மனுஷன் இறந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு இறுதி சடங்குங்கிறத முறையா செய்யணும். முறையா செய்தால்தான் அவனுடைய ஆத்மா சாந்தி அடையும். அப்படி இருக்கும் போது அவனை ஒண்ணு எரிங்க இல்லைன்னா புதைங்க, அப்படி இல்லாம இப்படி பிச்சு சாப்பிட போறீங்களே இதெல்லாம் நியாயமாடான்னு கண்ணன் வந்து போய் கேட்கிறார். கேட்கும் போது அப்பதான் என்ன பண்றாங்க, அஞ்சு பேரும் மனம் மாறுறாங்க. மனம் மாறி சரி அப்பா ஏதோ சாகும் தருவையில ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாரு, உண்மையான விஷயம் மாமா சொல்லியிருக்காரு, அப்ப அப்பானுடைய உடலை எரிச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணி சகாதேவனை பாண்டு மன்னனுக்கு பக்கத்துல உட்கார வச்சுட்டு மிச்சம் இருந்த நாலு பேரும் கூடவே கிருஷ்ண பரமாத்மாவும் போறாரு விறகு எடுக்கலாம்னு பணத்தை எரிக்கிறது. அப்படி போகும்போது நாலு பேர் விறகு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ஒரு பாரமான ஒரு பொருளை கொண்டு வரோம், இறக்கி வைக்கிறோம். பாரத்தை இறக்கி வைக்கும் போது நம்ம வாயிலிருந்து என்ன வார்த்தை வரும்
களைப்பு சப்பா அப்படின்னு சொல்லுவோம்.
சொல்லுவோமா இல்லையா?
ஆ
ஒரு களைப்பான வார்த்தை வருமா இல்லையா? பாடா அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? எல்லாரும் நாலு பேரும் சொன்னாங்க. ஆனா கிருஷ்ணரும் என்ன சொன்னாரா, அதே வார்த்தையை சொன்னாரா, அப்பாடான்னு அசத்தில சொன்னாரா. அப்பதான் சகாதேவன் திருப்பி கேட்டானா, ஏன் கிருஷ்ணா எங்க அண்ணங்க நாலு பேர் உண்மையா சுமந்துக்கிட்டு வந்தாங்க விறகு கட்ட, அவங்க களைப்பார அந்த வார்த்தையை சொன்னா நியாயமான விஷயம், நீ விறகு கட்ட சுமக்கவே இல்லையாடா, உன் தலைக்கு ஒரு அடிக்கு மேல விறகு கட்டு பறந்துதானே வந்துச்சு, நீ ஏன்டா நடிக்கிற கிருஷ்ணான்னு கேட்டாரா சகாதேவன். அப்பதான் கிருஷ்ணர் கேட்டாரா, ஏன் தலைக்கு மேல ஒரு அடிக்கு மேல விறகு பறந்து வந்தது உனக்கு எப்படிடா தெரியும்னு கேட்டாராம். அப்பதான் சகாதேவன் சொன்னாரா, எங்க அப்பா என்ன காரணத்துக்காக அவருடைய உடலை பிச்சு சாப்பிடணும்னு சொன்னாருன்றது எனக்கு தெரியாது, ஏதோ எங்க அப்பா சொன்னது என்ன காரணத்துக்குன்னு தெரியாம எங்க அப்பா என்னுடைய கட்ட விரல கடிச்சு சாப்பிட்டேன்டா, அதனாலதான் நீ என்ன பண்ணுங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சுட்டான்னாராம்.
ம்
அப்ப ஏன் பாண்டு மன்னன் சொன்னாரு அஞ்சு பேரும் உடலை பிச்சு சாப்பிடுங்கன்னு? அஞ்சு பேர் சாப்பிட்டா நடப்பது நடக்க போறது நடந்து முடிஞ்சது முக்காலம் உணரக்கூடிய தன்மை அவங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறதுக்காக பாண்டு மண்ணே சாப்பிட சொன்னார். ஒருவேளை முக்காலத்தை உணரக்கூடிய தன்மை வந்துருச்சுன்னா அதர்மத்தை அழிக்க முடியாதுங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணாரு, திசை திருப்பினார் அவரை நாலு அஞ்சு பேரு. அப்ப சாஸ்திரங்கள் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா சகாதேவனுக்கு பாண்டு மன்னனுடைய கட்டவரல சாப்பிட்டதுனால சாஸ்திரங்களை சிறந்தவனா அவனால இருக்க முடிஞ்சது.
அதனாலதான் கையெழுத்து போட முடியாதவங்க கைரேகை வச்சா அது செல்லும்.
அதனாலதான் இந்த கைரேகைக்கு அவ்வளவு ஒரு மதிப்பு இருக்கு.
அப்ப கட்டவரலை அவன் மென்னு தின்னியதனால் சாஸ்திரங்களை தெரிந்து கொண்டான்.
ஆமா
இது மகாபாரதத்துல இல்லாத கதை.
ஆமா, இது தெரிந்த புராணம் தெரியாத கதைங்கிற புத்தகத்துல தனியா இருக்கும். இது இது மகாபாரதத்தை படிச்சோம்னா மகாபாரதத்துல இருக்காது.
அப்ப என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
இந்த புத்தகத்தை நீனு வச்சிருக்கேங்கிறது தெரியுது.
ஏன் நீங்க மட்டும் தான் வாங்கி படிப்பீங்களா? எங்களுக்கு வாங்கி படிக்க முடியாதா?
ஒரு பத்தி நான் படி படிக்கணுமா?
நான் கேட்குறேன்.
படிக்கணும், நான் படிக்கக்கூடாதுன்னு சொல்லல.
ஆ.
ஏன் தெரியுமா? மகாபாரதம் ராமாயணம் நான் சொல்வது புண்ணியம், அதை விட அவர்கள் கேட்பது புண்ணியம். அது மாதிரி சொல்லணும். சும்மா சண்டையை போட்டுக்கிட்டு நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளு நாடகத்துக்கு எடுக்கிறதுக்கு நான் வரமாட்டேன், அசிங்கமெல்லாம் பேச மாட்டேன். நல்ல கருத்து அற்புதமான விஷயம் கேட்ட சாஸ்திரங்களை தூக்கி இருந்தான் சகாதேவன். கண்ணை வர்றேன், தர்மங்கிட்ட கேட்கிறேன், தர்மா இந்த சண்டை அவசியமானு. மௌனமா இருந்தேன். அர்ஜுனுக்கு அவசியம்னா அர்ஜுனன் ஏண்டா என்னிடத்தில் இருக்கிறது காண்டிபம் இல்லை. அடுத்து கேட்கிறேன் பீமனை பதினாறாயிரம் சண்டை அவசியம்னா. அப்பதான் கேட்டேன் கண்ணை சகாதேவன் கிட்ட, சகாதேவா இந்த சண்டை அவசியமா? நீ யாரு அவன் யாரு? பங்காளி தானடா, ஏன்டா சண்டை அவசியமான? அதுக்கு சகாதேவன் என்ன கேட்கிறேன், கண்ணா நீ சொல்லு, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு. இந்த சண்டை வேணாம்னு நினைக்கிறேன்னா கண்ணு. சகாதேவன் நானும் வேணாம்னு தான் நினைக்கிறேன்னா. கண்ணை திருப்பி நான் வேணும்னு நினைக்கிறேன்னா, நானும் வேணும்னு தான் நினைக்கிறேன்னா. இல்லடா நான் சொல்றதை திருப்பி திருப்பி சொல்றேன், நீ என்ன சொல்ற? இங்கு எவன் நினைப்பதும் நடக்காதுடா, நீ என்ன நினைக்கிறியோ அதானடா நடக்க போகுது. ஆனா ஒண்ணு, இந்த சண்டை நடக்காம இருக்கணும்னா மூணு வேலை செய்யணும்னா சகாதேவன் என்னன்னு கேட்டான் கண்ணு. பாஞ்சாலி கூந்தலை அறுத்தரணும், அர்ஜுன வில்ல ஒடிச்சு போடணும், உன்னைய கட்டி போடணும். அப்ப தண்டாத சண்டை நடக்காதுன்னா அர்ஜுன வில்ல ஒடிச்சிடலாம்டா, பாஞ்சாலி கூந்தல் அறுத்தல என்ன எப்படா கட்ட முடியும்? கட்டுவேன். ஆயிரம் வடிவங்களை எடுத்தான் கண்ணன், அமைத்தான் பத்து மாசம் ஒன்னா திருட்டு கட்டினான். அப்பதான் சகாதேவன் கட்டுன பெருமையோட இருந்தான். கண்ணன் கேட்கிறான் சகாதேவன்ட்ட, சகாதேவா உன்னால முடியும்டா, என்னை கட்டிட்டடா, என்னை விட்டுறான்னா, உன்னை விடணும்னா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுண்ண. என்ன சத்தியம்னு கண்ணன் கேட்கிறான். இந்த மகாபாரத யுத்தத்துல குந்திரிக்கும் மாத்திரிக்கும் பிறந்த அஞ்சு பேத்த காப்பாத்துவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணுன. கண்ணன் சிரிச்சான். ஏன் சிரிக்கிறேன்னு சகாதேவன் கேட்டான். அஞ்சு பேத்த மட்டும் காப்பாத்தட்டுமா இல்லை வேற யாரையாவது காப்பாத்தட்டுமா அப்படின்னு கண்ணன் கேட்டான். இல்லை, அஞ்சு பேத்த மட்டும் காப்பாத்து போதும்னா மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பை தருகிறேன், யோசனை பண்ணி சொல்றான் சகாதேவா அப்படின்னா. இல்ல அஞ்சு பேத்த மட்டும் காப்பாத்து போதும்ட்டான். சத்தியம் முடிஞ்சிருச்சு. மகாபாரத யுத்த ஒப்பந்தத்தின்படி குந்தியின் முதல் மகனான கர்ணன் போய் கேட்கிறான், குந்தி தேவிட்ட கேட்கிறான். குந்தி தேவி போய் கேட்கிறான் கர்ணன் கிட்ட, இந்த நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் நீ பயன்படுத்தக்கூடாது, என்ன கேட்கிறேன்? ஒரு முறைக்கு மேல பயன்படுத்தக்கூடாது. ஒண்ணு, அர்ஜுனனை எந்த சொல்லையும் நீ கொல்லக்கூடாது. முடிஞ்சிருச்சு, தந்துட்டேன்டா. அப்ப திருப்பி இவன் கேட்கிறேன், ஒருவேளை இந்த போர்க்களத்தில் நான் இறந்தால் நான் தான் உன் மயன்னு இந்த உலகம் அறியும்படி உன் மடியில தூக்கி வச்சு அழுகணும்னு. சரிண்ணா. போர்க்களத்திலே கர்ணன் இறந்தான், மடியில தூக்கி வச்சு குந்தி தேவி அழுதுகிட்டு இருக்கா. உடியாந்தான் தர்ம எதிரி மான்ன, உடியாந்தான் பீம, இவனையாம நீ தூக்கி வச்சு அழுகிறேன்னு கேட்டேன். அடுத்து அர்ஜுன் உடியாந்தான், இவன் நம்ம எதிரி இல்லைன்னு. உடியாந்த சகாதேவன் கையில இருந்த ஓலைச்சுவடியை தூக்கி எறிஞ்சான். அழுதுகிட்டே சொன்னேன், குந்தி தேவிக்கு ஏற்கனவே கர்ணன் என்கின்ற ஒரு மகன் பிறந்தான்ங்கிற விஷயத்த நான் படித்த சாஸ்திரத்து மூலமா தெரிஞ்சுக்க முடியலையே. அன்னைக்கு கண்ணன் கேட்டானே, குந்திரிக்கு மாத்திரைக்கும் பிறந்த அஞ்சு பேத்த மட்டும் காப்பாத்தட்டுமா இல்லை வேற யாரையாவது காப்பாத்தட்டுமா அப்படின்னு கண்ணன் கேட்டானே. அப்போ கூட எங்க அம்மா குந்திக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்த விஷயத்த என் சாஸ்திரத்தினால் அறிய முடியலையேன்னு சொல்லி வேதனைப்பட்டு வெட்கப்பட்டு ஓலைச்சுவடிகளை தூக்கி எறிந்தான். அங்கே நடந்த சம்பவம் தான் சகாதேவன் ஓலைச்சுவடி தூக்கி எறிவதற்குண்டான காரணம். இதுவும் தெரிந்த புராணம், தெரியாத கதை.
இப்போ இந்த புத்தகம் உங்ககிட்ட இருக்கு,
அதனாலே கதை முறைப்படி விவரம் இருக்கிறது. அதை நான் கேட்கணும் அப்படின்னா, இது கடல் தானே,
கேளுங்க. ஆமா.
பெருசா இருந்தா கடல்.
ம்.
கோயிலுக்கு முன்னால ஒரு குளம் இருந்தா என்ன சொல்லுவான்?
கோவிலுக்கு உட்பட்டு இருந்தா அது வேற தெப்பக்குளம்.
என்ன குளம்?
தெப்பக்குளம்.
இது கடல்.
ம்.
கோயில் இருந்தா தெப்ப குளம்.
தெப்பக்குளம்.
இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தெப்ப குளத்துல தவளை இருக்காது.
ஆ
எந்த ஊர்ல எந்த கொப்பள தெப்ப குளத்துல தவளை இருக்காது?
சரி, கோவில் கோவிலுக்கு உட்பட்டதாக இருந்தால் அது வந்து தெப்பக்குளம்.
ஆ
தெப்பக்குளத்தில் மீன் சின்ன சின்ன ஜீவராசிகள் எல்லாமே இருக்கத்தான் செய்யும் நீருன்னு இருந்தால்.
இருக்கு. ஆமா,
ஒரே ஒரு தெப்பக்குளத்தில் மட்டும் மீனே இருக்காது. எந்த தெப்பக்குளம் சொல்லுங்க அப்போ?
அதுக்கு அதுக்கும் சரியா போச்சு. அதனாலே உன்னோட
ஆ, இங்கே வாங்க. நீங்கள் ஒன்றும் கதை பாட்டெலாம் பாடாதீங்க, வாங்க. உங்கள் கேள்வி கேட்டுவிட்டு அதுக்கு இதுக்கு சரியாக போச்சா? அப்படி பார்த்தா ஆரம்பத்தில் அப்போ இதுக்கு தெரியலையா உங்களுக்கு? அதனால சரியா போச்சுங்கிறீங்களா?
இந்த கடலை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, சரி எதை பத்தி பேசுவோம் அப்படின்னு. ஆமா, அதனால
இல்லை, நீங்கள் தெப்ப குளத்தில் தவளை இல்லைன்னு கேட்டதுனால நான் தெப்ப குளத்தில் மீனும் இல்லாமல் ஒரு தெப்ப குளம் இருக்குல்ல,
தமிழ்நாட்டில் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மனுடைய பொற்றாமரை குளத்தில் மட்டும்தான் மீன் கிடையாது அந்த தெப்ப குளத்துல.
அதே போல் இந்த அதே போல் அந்த தை தமிழகத்தில் வைத்தீஸ்வரன் கோவில் சிவனுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெப்ப குளத்துல தவளைகளே கிடையாது. என்ன என்ன முடிக்கிறீர் என்ன?
சரி, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. ஒரு பாட்டை பாடிவிட்டு, கதை பாட்டை பாடிவிட்டு அப்புறம் வர விஷயத்துக்கு. ஆமா, பழனிக்கு போவதில் சுகம் அதிகம், அந்த பாலன் தருவான் பணம் அதிகம்.
ஆ
பழனிக்கு போறீங்களே, அங்கே ரெண்டு மலை இருக்கும் பார்த்திருக்கீங்களா?
ம்
இருக்கா இல்லையா? வடக்கால ஒன்றும் இங்கிட்ட பக்கம் ஒன்று இருக்கும்.
அந்த இரு மலைகளை காவடியாக சுமந்து வந்தவன் இடும்பன். சரியா? அப்ப முருகன் எந்த மலையில் இருக்காருன்னா, அவன் கொண்டு வந்த அந்த ரெண்டு மலைக்கு இந்த பக்கம் இருக்கிற மலைக்கு சிவகிரின்னு பேரு,
ரெண்டு மணியுமே சிவகிரி சக்திகிரி.
இந்த பக்கம் மலைக்கு சக்திகிரின்னு பேரு. முருகன் எந்த மலையில வந்திருக்கானா, பழனிங்கிற ஊர்ல சக்திகிரிங்கிற மலையில ஏறி மேற்கு திசை பார்த்து தண்டாயுதபாணிங்கிற பேரோட முருகன் பழனிங்கிற ஊர்ல சக்தி மலையில இருக்கிறாருன்னு சொல்லணும்.
இப்ப நான் கேட்குறேன், பழனிங்கிற ஊர்ல சக்திகிரி அப்படிங்கிற மலையில முருகப்பெருமான் மேற்கு நோக்கி இருக்கிறாருன்னு சொல்றீங்களே.
ஆ
இப்ப ஒரு கோவில் இருக்கு, கோவில் இருந்தா கோவில் எந்த திசையில இருக்கணும், தெய்வம் எந்த திசையை பார்த்து இருக்கணும்?
ம் கிழக்கென கிழக்கென திரும்பிக்கணும்.
கோவில் வந்து மேற்கு பக்கமா இருக்கணும், தெய்வம் வந்து கிழக்கு பார்த்தானே இருக்கணும்.
ஆமா.
ஆனா பழனியில மேற்கு பார்த்து இருக்கிறார். இதே மாதிரி இது புதுக்கோட்டை மாவட்டமானே, இதே புதுக்கோட்டை மாவட்டத்துல நாலு இடத்துல முருகப்பெருமான் மேற்கு நோக்கி பார்க்கிறார்.
ம்
நீங்க புதுக்கோட்டையில தானே வந்திருக்கீங்க. புதுக்கோட்டை கலைக்கண்ணனா பயங்கரமா பேசுவாருப்பா அப்படிங்கிறீல்ல. எங்க புதுக்கோட்டையில எந்த இடத்துல நாலு இடத்துல முருகப்பெருமான் மேற்கு நோக்கி இருக்காருன்னு சொல்லுங்க பாப்போம்.
சரி, ஒரு சாம்பார் வைக்கணும். சாம்பார் வைக்கணும்னா முதல்ல வெங்காயத்தை வெட்டணும், அடுத்து பச்சை மிளகாய் வெட்டணும், அடுத்து என்ன வெட்டணும்?
ஆமா வெட்டணும், தக்காளி.
வெட்டுவோம்ல, இதெல்லாம் வெட்டி தானே போடுவோம்.
ஆமா ஆமா, தக்காளி வந்து ஒரு புளிப்பு சுவை இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக.
தக்காளி எதுக்கு பயன்படுத்துகிறோம்? நீ எந்த ஊர்ல இருந்து வந்திருக்க?
நான் காரைக்குடியிலேருந்து வந்திருக்கேன்.
காரைக்குடியில ஒரே ஒரு கோயில்ல தக்காளி பழத்தை கொடுப்பாங்க பிரசாதமா. எந்த ஊர்னு சொல்லு பார்ப்போம்.
தருங்க, அதாவது ஒன்று கேட்டோம்னா அப்படியே எதிர்ப்பதமா ஏதாவது ஒன்று கேட்டுறணும்.
என்ன இல்ல?
ஆ இல்லைன்னா அப்படியே ஈமான் துடிச்சிரும் அவருக்கு.
அது என்னது புதுக்கோட்டைன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இருக்கு.
நான் கேட்டு நாங்கள் புதுக்கோட்டைக்குன்னு நான் கேட்கல, நீங்க சொன்னீங்க பழனியே சொன்னீங்க மேற்கு நோக்கி இருக்கிறாரு நீங்க.
ஆ ஆ
அதே மாதிரி நான் வந்திருக்கிறதும் புதுக்கோட்டை மாவட்டம், நீங்களும் புதுக்கோட்டையில தானே வந்திருக்கீங்க.
ம்
அப்போ அந்த புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அப்படிங்கிறதுக்காக கேட்டேன்.
அப்படியா?
ஆ
இருக்குங்க. புதுக்கோட்டை மாவட்டம் நாலே நாலு ஊர்ல தண்டாய் பேரே பாருங்க, தண்டாயுதபாணி தான். மேற்கே திரும்பி ஒண்ணு, பழனிக்கு போக முடியாமல் பக்தனுக்காக அங்கேருந்து இங்கு வந்து காட்சி கொடுத்த குமரமலை. புதுக்கோட்டையில இருந்து ஏழாவது கிலோமீட்டர்ல குமரமலைன்னு ஒரு ஊருக்கு போய் பார்த்துக்கணும். இது பொய்யல்ல, உண்மை. போய் பார்த்துறணும். மேற்கே திரும்பி. அடுத்து புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி போற வழியில, தப்பா சொல்லி வச்சுக்கூடாது, பைபாஸ் ரோட்ல மண்டையூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல முருகன் மேற்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கின்றான். ரெண்டு. அதே புதுக்கோட்டை மாவட்ட இச்சடிக்கு பக்கத்துல பி மாத்தூர் அப்படிங்கிற அந்த ஊர்ல முருகன் மேற்கு திரும்பி இருக்கிறார். மூணு. இன்னொன்னு பொன்னமராவதிக்கு பக்கத்துல அரளிப்பாறைங்கிற ஒரு ஊரு, அங்கேயும் மலை மேல் முருகன் மேற்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கு. சரி, இல்ல இல்ல கேட்காம இல்ல,
இதை கேட்காமலே இருந்திருக்கலாம் போல இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, ரொம்ப பேருக்கு புதுக்கோட்டையில அப்படி நாலு இடத்துல கோயில் இருக்கா அப்படின்னு யோசிக்கிற ஆளு இருக்காங்கல்ல, அதனால நான் கேட்டேன்.
படிச்சாதான் சொல்ல முடியும். அப்படியா?
ஏன்னா காரைக்குடியிலேயே பிரசாதமா நம்ம வந்து ப காணிக்கையா நம்ம எதை வேணாலும் போடுறோம்.
சந்தோஷம்.
ஆனா இன்னமும் ஒரே ஒரு கோவிலுக்கு மட்டும் நம்ம தக்காளி பழத்தை கொண்டே காணிக்கையா போய் செலுத்திக்கிருக்காங்க. அது வேற எங்கேயும் கிடையாது. காரைக்குடியில இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன், லலிதா முத்துமாரியம்மன் கோவில்ல தான் தக்காளி பழத்தை போய் நம்ம காணிக்கையா கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப தெய்வத்துக்கு கொண்டே காணிக்கையா கொடுக்கறது எதை கொடுப்போம்?
காசு பணம் பொண்ணு பொருள்.
காசு பணம் எதை வேணாலும் நம்ம வந்து கொண்டே கொடுப்போம். ஆனா விளக்க மாத்த கொண்டே யாராவது காணிக்கையா கொடுப்பாங்களா கோவிலுக்கு? வீடு குற்றம்லங்க விளக்கமாறு, விளக்கமாத்த கொண்டே யாராவது காணிக்கையா கொடுப்பாங்களா?
ஆமா, நான் கேட்குறேன் உன்ட்ட, காலில் போட்டிருந்தா செருப்பு தானே, செருப்பு தானே அது.
ஆ ஆமா. ஆ
ஆனால் ஏற்கனவே வந்த மாதிரி இந்த செருப்பை ஒரு கோயிலில் இன்னைக்கு காணிக்கா கொடுக்குறாங்க.
என்ன நான் விளக்க மரணும்னு நீங்க செருப்பா?
ஆமா பண்ணி விளக்கு மாத்த விட செருப்பை நான் கேட்பேன்ல இல்லையா? ஆமா, அதனாலே பண்டு வெள்ளி கற்கண்டு வழி மாதே
ரெண்டு பிள்ளைகள் கண்டுமொழி மாத்தே
வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
நிலை தான் உணர்ந்த சாமி,
நடுமலை நாடு என்பார் பூமி.
சொல்லிவிடணும். உன்னை சொன்னாதான் அடுத்த தேடலுக்கு போயிடுவான்.
ஆமா,
தஞ்சாவூர் மாவட்டம் பரக்கலா கோட்டைங்கிற அற்புதமான சிவனுடைய ஆலயத்தில் தான் இன்னைக்கும் வீடு கூட்டுற விளக்குமாற கொண்டு போய் காணிக்கையா கொடுக்குறோம்.
அதே மாதிரி கரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய தாந்தோன்றி பெருமாள் கோவில்ல தான் கொண்டு செருப்பை காணிக்கையா போறோம். ஏன் விளக்க மாத்த காணிக்கையா கொடுக்குறாங்க?
என்ன ஏமா செருப்பை காணிக்கையா கொடுக்கணும்?
ஒண்ணு கேட்டா அதுக்கு பதில் சொல்லுங்க. ஏங்க திருப்பி திருப்பி கேக்குறீங்க?
ஆமா, விளக்கு மாத்த கொடுத்தா கூந்தல் நல்லா வளருமா? ஐ ஐதீகத்தை பாரு, விளக்கு மாதிரி எந்த அளவுக்கு நீளமா இருக்கோ அந்த மழை பின்னோட கூந்தல் வளரணுமா? தஞ்சாவூர் மாவட்டம் பற போயிருக்கீங்களா? போயிருக்க மாட்டேங்க. போயிருக்கீங்களா? பரக்கலா கோட்டைன்னு ஒரு ஊருக்கு தெரியுமா? பரக்கலா கோட்டை. ஆமா, இது ஸ்தல புராணம். தமிழ்நாட்டுக்குள்ள அற்புதமான விஷயம்லாம் இன்னும் நிறைய இருக்கு. ஆனா நம்ம அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது இல்லை. நம்ம ஆளுக்கு தான் சொன்னேனே, திருப்புணவாசல் இங்கே திருப்புணவாசல் போயிருக்கீல்ல? போயிருக்கீங்கல்ல? பாத்தீங்களா? அங்கே தான் முப்பது முளை இருக்கும் பாத்தீங்களா? சுத்து ஆவுட இல்லைங்க. ஆ, அப்ப நம்ம பகுதியிலேயே இவ்வளவு விஷயம் இருக்கிறது. அதனால என்ன விளையாட்டு நீ?
காவலுக்கு
அழகே முருகன வந்தானமா, அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா.
அழகே முருகனவன் தானமா, அனைவருக்கும் தெய்வம் தானமா.
அழகே முருகன வந்தானமா, அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா. அன்பு வடிவமாக அன்பு இதயமாக, அன்பு வடிவமாக அன்பு இதயமாக என்னாலும் அவன் வழியில் நீ போகலாம். அப்பேற்பட்ட முருகனை உனக்காக மாப்பிள்ளையா பார்த்து வந்து அந்த முருகனை நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு மாப்பிள்ளை யார சொன்னேன்?
முருகனை சொன்னீங்க.
யார சொன்னேன்?
முருகனை சொன்னீங்க.
முருகன் கையில என்ன இருக்கா?
முருகன் கையில வேல் இருக்கும்.
நீ உட்காந்துருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் புகை பிடிக்கணும்னா என்ன பயன்படுத்துவாங்க?
ம்
Gold filter. அடுத்து காசா பீடி, ஆ அடுத்து சிஸ்டர் ஃபில்டர்.
ம் ஆ ரொம்ப கொஞ்சம் வயசானவங்களாம் சுருட்டு அந்த காலத்துலலாம்.
இல்லை அவர் இல்லை எதை
முத முத ஆரம்பத்தில் சுருட்டு தானாங்க, இப்போ தானாங்க அதெல்லாம் வந்துச்சு.
என்னது அப்படியா?
ம் ம் ஆ பார்த்துருக்கேன்
சுருட்டு பார்த்துருக்கியா? சுருட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாரை மாப்பிள்ளையா பார்த்தேன்?
முருகனை.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு முருகன் கோயிலில் பிடிக்கிற சுருட்டை முருகனுக்கு வச்சு படைக்கிற ஐதீகம் இன்னைக்கு இருக்கு. அல்லு பகலும் இந்த ஆபத்தை எதிர்விடுத்து, அல்லு பகலும் இந்த ஆபத்தை எதிர்வடுத்து அவனியோ சொல்ல இருப்பாய் சரி மடுத்து நிர்வாகத்தை வேளாமா.
இப்போ முருகப்பெருமான் இருக்காரு. முருகப்பெருமான்னா நவ வாசனத்துல செய்த சிலை இருக்கு பழனியில. இல்லை ஐம்பொன்னால செய்வாங்க, இல்லை கல்லால செய்வாங்க. மரகத கல்லால செய்த முருகப்பெருமானுடைய கோவில் ஒன்று இருக்கு தெரியுமா நம்ம தமிழகத்துல? அது எங்க இருக்கு அப்படிங்கறத நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. பொய்யான தவவிடம் புனைந்து வந்தவரே, பொய்யான தவவிடம் புனைந்து வந்தவரை பூமியில் போல் சொற்கள் புகழும் நாரதர் கைவரசை செல்லாது போ.
ரெண்டு கேள்வி அப்படியே இருக்கட்டும். இந்த பகுதிக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்து வர்ற பொழுது இதுல இதுல இருந்து தான் ஆரம்பிக்கணும்.
கண்டிப்பா கிடைக்கும், வருவான். ஆ கண்டிப்பா நிச்சயமா.
இதுல இருந்து தான்.
முடிஞ்ச விஷயத்துல இருந்து ஆரம்பிப்பேனா.
ஆமா, முருகன் முருகன் வந்து நின்றுகிட்டு இருக்காரு, மறக்க மாட்டாங்க.
நீங்களே மறந்தாலும் கூட நான் மறக்க மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் மறந்தாலும் இங்க இருக்கிறவங்க மறக்க மாட்டாங்க.
முருகன் வந்து நின்றுகிட்டு இருக்கிறாரு. முடிக்க வருகின்றார் முருகப்பெருமான். உனக்கு முடிக்க முடிக்கவில்லை என்றால் நானும் நான் அல்ல, அது சத்தியம்.